அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு உயிருடன் எழுப்பப்பட்டார் என்ற நம்முடைய நம்பிக்கையை பிரகடனப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு இந்த பாஸ்கா திருவெளிப்பு நிகழ்வு. ஒரு மறைபோதகர் மக்கள் கூடுகின்ற ஒரு சந்தை வெளியிலே நின்று இயேசுவை பற்றி போதித்து கொண்டிருந்தார். அவர் போதிப்பதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் அவரிடம் வந்து, ஐயா, நாங்கள் மெக்காவுக்கு வழிபடச் சென்றால் அங்கே நபிகள் நாயகத்தினுடைய கல்லறையாவது நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் எருசலேமுக்கு சென்றால் அங்கே இயேசு அடக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற கல்லறையை வெறுமையாக பார்க்கின்றோம், அங்கே ஒன்றுமில்லையே என்று கூறினாராம். அப்போது அந்த போதகர் சொன்னார், உண்மைதான், அந்த கல்லறை வெறுமையாக இருக்கிறது, ஏனென்றால் இயேசு உயிர்த்து விட்டார் என்று. ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றும் இயேசு அடக்கப்பட்ட அந்த கல்லறை வெறுமையாகத்தான் இருக்கிறது.